நான் வட இந்தியாவில் ஒரு ஊழியத்துக்கு போயிருந்தப்போ அவங்க கார்ல ஒரு ஜீப்பில் தான் கூட்டிட்டு போனாங்க. ஆனா அந்த பாதை இருக்கிற கரடு முரடா உட்காந்து கூட தூக்கி தூக்கி அடிக்குது, இப்படி வளையுது அப்படி வளையுது, பள்ள மேடு. பார்த்துட்டு அப்பா இந்த இடத்துக்கு வர்றது கஷ்டம் அப்பா, இதை விட நடந்தே போயிடலாம் அப்படின்னு தோன்றுகிற. நடந்து போனாலும் கஷ்டம், அப்படியே பள்ள மேடுமா ஒரே குண்டு குழியுமா இருக்குன்னு சொல்றாங்களே இருக்குன்னு. அப்புறம் சில வருஷம் கழித்து அங்கே போகும்போது அந்த மலைக்கு தான் போக போகிறோம் ஊழியத்துக்கு வாங்க நாங்களா, எனக்கு பழசை நினைச்சு கொஞ்சம் பயம், ஐயோ கரடு முரடா இருக்குமே நீ. ஆனால் இப்போ போனால் அழகான ரோடு, நல்ல ஸ்மூத்தாக டிரைவ் பண்ணி போகுது, நல்லா இருக்கிற. முன்னால் வரும்போது இப்படி இல்லைன்னா புது ரோடு போட்டுட்டாங்க, செவ்வைப்படுத்திட்டாங்க. அப்போ வழிகள் செவ்வைப்படுத்தப்பட்டா பிரயாணம் சுலபமா இருக்கும். நம்முடைய வாழ்க்கை பிரயாணம் தான் வீட்டில், வேலையில, பிஸ்னஸ்ல, ஊழியத்துல, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில சம்பாதிக்கிற படுற கஷ்டத்துல நிறைய பாருங்க, பள்ள மேடு கரடு முரடான காரியங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா தெரியும், என்னப்பா இது வாழ்க்கை அப்படின்னு தோணும். ஆனா நம்ம ஆண்டவருக்கு வழிகளை ஒப்பு கொடுத்துட்டோம்னா அவர் செவ்வைப்படுத்தி தருவார், சுலபமாக்கிறோம், ஈஸியாக்கி ரோடு போட்டு கொடுத்த நட தம்பி மகளே நட, நான் கூட நடக்கிறல்லவா, நம்ம நடந்து போகலான்னு சொல்லி சுலபமாய் அழைத்து கொண்டு போவார். அதுக்கு என்ன பண்ணணுமா, உன் வழிகளில் எல்லாம் கர்த்தரை நினைத்துக்கொள். நம்ம என்ன செய்தாலும் கர்த்தரை நினைத்து கொள்ளணும். ஆண்டவரே, நான் இன்றைக்கு என்னென்ன காரியம் செய்ய போறேன், எனக்கு உதவி செய்யுங்க. நான் இந்த மாதிரி வேலையில சேர போறேன், எனக்கு உதவி செய்யுங்க. நான் என்ன படிப்பு படிக்க போறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ண போறேன், உமக்கு சித்தமா என்னை வழி நடத்துங்க. அப்ப ஆண்டவர்கிட்ட வழியை ஒப்பு கொடுக்கும் போது அவர் அழகான வழியில நடத்துவார், பாதைகளை செவ்வைப்படுத்தி தருவார். அது சுலபமா இருக்கும், அது சந்தோஷமா இருக்கும், அது மகிழ்ச்சியா இருக்கும், அது ஈஸியா இருக்கும். அப்போ நீங்களா ஒரு வழியை தெரிந்து கொண்ட, நான் இதான் படிப்பேன், இங்கதான் படிப்பேன், நான் இதான் செய்வேன், இந்த தான் நடத்துவேன்னு நீங்க செய்யும் போது அதுல பாதிப்புகள் வரும், கரடு முரடா இருக்கும், கடந்து போகிற பாதை கஷ்டமா இருக்கும். ஆனா வழிகளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து உங்களுக்கு பிரியமான வழியில என்ன நடத்துங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா பாதைகளை செவ்வையாக்கி தருவார். ஈஸியா, சுலபமா, மகிழ்ச்சியா, கஷ்டம் இல்லாம அந்த பாதையில நடக்கலாம்.